Ranipet மாவட்டம் அரக்கோணம் விண்டர்பேட்டையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் வி.எஸ். ஐசக், கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்காததும் நலத்திட்ட உதவிகள் மறுக்கப்படுவதும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது வழக்கறிஞர் ஒருவர் ஷூ வீசிய சம்பவம் உள்ளிட்டவற்றை கண்டித்து வரும் 13ஆம் தேதி கிறிஸ்தவர் உரிமை மீட்பு பேரணி அரக்கோணத்தில் நடைபெறவுள்ளதாக அறிவித்தார். பேரணி அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்கி காந்தி ரோடு மற்றும் சுவால்பேட்டை வழியாக வட்டாட்சியர் அலுவலகம் அருகே நிறைவடையும். இப்பேரணியில் 500க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிறிஸ்தவர்கள் பங்கேற்க உள்ளனர் என டாக்டர் ஐசக் தெரிவித்தார்.
உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியை செருப்பால் வீசி அவமானப்படுத்தியுள்ளார் ஒரு வழக்கறிஞர். இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய தலகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. சனாதனம் சனாதனம் என்று கூறி இந்திய மக்களிடையே பெரிய பிரச்சனைகளும் குழப்பத்தையும் உருவாக்கி பிரிவினை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் உலகளவில் பேசப்படுகிற வளர்ந்து வருகிற இந்தியா இன்றைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இப்படி அவதூறு செய்திருப்பதை மற்றும் திருநெல்வேலியில் ஒரு நீதிமன்ற ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நீதிபதியையும் அங்குள்ள ஒரு வழக்கறிஞர் செருப்பு வீசி அவமானப்படுத்தியுள்ளார். ஆகையினால தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் தொடங்கி ஒருங்கிணை நீதிமன்றம், கீழ் நீதிமன்றம் வரைக்கும் இப்பொழுது வழக்கறிஞர்கள் நீதிபதிகளை அவமதித்து வருகிறார்கள். இவர்களுக்கு உயர்ந்த பட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக வருகிற 13ஆம் தேதி கண்டன பேரணி அரக்கோணத்தில் நடைபெறுகிறது. இக்கண்டன பேரணியில் இந்திய தேர்தல் ஆணையம் சிறுபான்மை இஸ்லாமிய கிறிஸ்தவ ஜாதி சார்ந்த கட்சிகளை ஒடுக்குகிறதை கண்டித்தும், உச்ச நீதிமன்ற நீதிபதியையும் ஒருங்கிணைந்த நீதிபதியையும் செருப்பு வீசி அவமானப்படுத்தியதை கண்டித்தும், கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு கேட்டும் மாபெரும் பேரணி நடைபெற உள்ளது. இந்த பேரணி அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, Global Christian Church of India Synod, அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி சார்பாக மிகப்பெரிய கண்டன பேரணியை நடத்த உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய அரசு உடனடியாக நீதிபதிகளை அவமதித்த இவர்களை கைது செய்வது மட்டுமல்ல, உச்சபட்ச உயர்ந்த தண்டனையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.